வேளாண் உற்பத்தியை அதிகப்படுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பெருக்கும் நோக்கில் பயோசார் தயாரிக்கும் திட்டத்தை திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் முதல் முறையாக துவங்கியுள்ளது.
வணக்கம். நம்ம இந்தியா சுதந்திரம் அடைச்சதுக்கு பிறகு உணவு பஞ்சத்தை போக்குவதற்காக மத்திய அரசு doctor M S Swaminathan committee ஒன்று ஆரம்பித்தாங்க. அதில் சி சுப்பிரமணியம் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது பசுமை புரட்சி என்கின்ற ஒரு கொள்கையை ஏற்படுத்தினாங்க. அப்போது விளைச்சல் அதிகப்படுத்துறதுக்கு கெமிக்கல் ஃபார்மிங், அதே மாதிரி பூச்சிக்கொல்லிகளை கட்டுப்படுத்துறதுக்கு பெஸ்டிசைடு இப்படியெல்லாம் பண்ணாங்க. அது கடந்த அறுபது வருடமாக நம்ம இந்திய அளவில் விவசாயத்தில் பயன்படுத்திட்டு வர்றோம். இப்போது இந்த இதில் ஒரு எதிர் விளைவு வந்திருக்கு. இப்போ இந்த அறுபது ஆண்டுகளில் இப்போ நம்ம கெமிக்கல் ஃபார்மிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே மண்ணினுடைய உயிர்த்தன்மை, ஃபெர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த உயிர்த்தன்மை வந்து ஐந்து சதவீதமாக இருந்தது. இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆயிடுச்சு. இப்போ மண் வந்து மலடாயிட்டே வருது. இந்த மண் மலடாயிடுதுன்னா சுத்தமாக நமக்கு விளைச்சல் குறைஞ்சிரும், உயிர்களே வாழ முடியாது. அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனுக்கு போயிடும். இப்போ அது வந்து நம்ம வந்து இப்போ எட்ஜில் இருக்கிறோம், ஜீரோ ஃபைவ் பர்சன்டில் தான் இருக்குது. இதைய உணர்த்த நம்ம ஈசா யோகா அமைப்பு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் பைக்லேயே உலகம் முழுவதும் போய் உலகத் தலைவர்களை சந்தித்து இந்த மாதிரி மண்ணில் வந்து உயிர்த்தன்மை குறைஞ்சிருச்சு, இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அதுக்கு சொல்யூஷன் கிடையாது, ஆனால் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஆனால் ஹைதராபாத்தில் இருக்கிற ஹார்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ராமச்சந்திரா மிஷன் ஒரு அமைப்பு இந்த பயோச்சாரை முன்னெடுத்திருந்தாங்க. அப்போ இங்கே வனம் அமைப்புக்கு எங்களுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இங்கேருந்து நாங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு பேர் அங்கே ஹைதராபாத் போனோம். அப்போது உலகம் முழுவதும் இருந்த விஞ்ஞானிகள் மாநாட்டில் கலந்துக்கிட்டோம் நாங்கள். எல்லா நாடுகள்லேருந்து விஞ்ஞானிகள் வந்திருந்தாங்க. இப்படி மண் மலடாயிட்டே போகிறதுக்கு ஒரே தீர்வு பயோச்சார் அப்படிங்கிறத அவங்க டெக்ளேர் பண்ணாங்க. அப்போ அந்த பயோச்சார்னு என்ன, அதை எப்படி தயாரிக்கிறது, அது எப்படி மண்ணுக்கு வளம் அளிக்கிறது, இதையெல்லாம் நாங்கள் வந்து கற்றுட்டோம். கற்றுட்டு அதை வந்து இப்போ இங்கே பரிச்சார்த்த விதமாக நாங்கள் போட்டு பார்த்தோம். பல்லடத்தில் தயார் பண்ணி போட்டு பார்த்தோம். விளைச்சல் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் விளைச்சல் கூடுகிறது. மண்ணினுடைய உயிர்த்தன்மை அதிகமாகுது.
பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது, தண்ணீருடைய தேவையை குறைக்குது. இப்போ இந்த பயோசார் வந்துட்டால் நம்ம அண்டை மாநிலங்கள்லாம் நம்ம தண்ணி கேட்டு போராடுறோம். தண்ணீருடைய அவசியம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் குறைஞ்சா எவ்வளவு நாட்டுக்கு எவ்வளவு நன்மை. அதே போல் விவசாயிகளுக்கு ஒரு முப்பது சதவீதம் அதே ஒரே நேரத்தில் செலவுகள், இடுபொருள் செலவு இல்லாமல் ஒரு முப்பது சதவீதம் விளைச்சல் கூடுது. இது இன்னொரு எல்லாவற்றை விட மேலான ஒரு இது என்னென்னா, ஒரு மூன்று தடவை இதை வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு டன் வீதம் ஒரு மூன்று டன் போட்டுட்டோம்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு இது பலனளிக்குது. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை விவசாயத்தில் இது ஒரு திரட்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலமாக, அது ஒரு விவசாயிகளுடைய கூட்டமைப்பு, அந்த நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் இப்போ அந்த பயோசார் வந்து விவசாயிகளுக்கு மார்க்கெட் பண்ணுவதற்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது இன்னும் ஒரு இரண்டு மாதங்களில் அந்த விற்பனையை துவங்குவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறோம். இப்போ உரங்களினுடைய தேவை நமக்கு முப்பது சதவீதம் குறைச்சிருது, தண்ணீருடைய தேவையை முப்பது சதவீதம் குறைச்சிருது, விளைச்சலுடைய உற்பத்தி திறனை முப்பது சதவீதம் அதிகப்படுத்துது. இப்படி மண்ணினுடைய உயிர்த்தன்மையை நிலைத்திருக்க செய்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கும்போது இது தவிர்க்க முடியாத ஒரு அத்தியாவசியமான ஒரு போர்க்கால நடவடிக்கையாக நாம் இதை எடுக்கணும். இல்லைன்னா மனித குலத்துக்கு இழப்பு. இப்போது முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லி அரசாங்கமே வந்து குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரப்படுத்திட்டு இருந்தாங்க. ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடுக்குன்னு ஒன்று இருந்துகிட்டு இருந்தது, அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இயங்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ குடும்ப கட்டுப்பாடு இல்லாமல் இப்போ வந்து எல்லாம் ஃபெர்டிலிட்டி கண்டிஷன்ஸ் குறைஞ்சி இப்போ வந்து எல்லாம் ஃபெர்டிலிட்டி சென்டரு வீதிக்கு வீதி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திருமணம் செய்தால் குழந்தை பிறப்பதில்லை. அப்போது சில மாநில மாநில அரசுகள், குறிப்பாக ஆந்திர பிரதேசத்துலலாம் மூன்று குழந்தை பெற்றுக்கொண்டால் நீங்கள் அரசியலில் ஈடுபடலாம் என்றெல்லாம் சட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி குழந்தை பெறுவது அரிதாகி கொண்டிருக்கும் இந்த காலகட்டம், இதனுடைய அடிப்படையான ஒரு தாக்கம் என்னவெனில் மண்ணில் மலடாய் கொண்டிருக்கிறது. மண் மலடாகும் பொழுது மனிதனும் மலடாகிறான். ஆகவே இது மீண்டும் அந்த உற்பத்தி திறனை பெருக்குவதற்கு ஜனங்களுடைய வம்சங்களை விருத்தி செய்வதற்கும் இந்த பயோசார் நேரடியாக உதவி செய்கிறது என்பதில் ஐயமில்லை. பயோசார் வந்து உலகம் முழுவதும் இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. அதிகமாக வளர்ந்த நாடுகளில் யூரோப் அண்ட் அமெரிக்காவில் இந்த பயோசார் வந்து அதிகமாக விவசாய நிலங்களுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் இன்ன இப்போது நம்ம தமிழக விவசாயிகள், இந்திய விவசாயிகளுக்கு இன்னும் அந்த விழிப்புணர்வு இல்லை. இப்போது முதன் முதலாக திருப்பூர் மாவட்டத்திலே நாங்கள் இந்த பயோசாரை சுமார் ஆயிரம் டன், ஒரு பரிசார்த்தமாகவே ஆயிரம் டன்னை நாங்கள் முதன் முதலாக உற்பத்தி செய்திருக்கிறோம். இது ஆயிரம் ஏக்கருக்கு பயனளிக்கக்கூடியது. எங்களுடைய உற்பத்தி திறன் மாதம் ஒன்றுக்கு ஆயிரம் டன். ஆகவே ஒவ்வொரு மாதமும் எங்களால் ஆயிரம் டன் ஆயிரம் ஏக்கர் நிலத்தை உயிர்ப்பிக்க முடியும். அதற்குரிய உள்கட்டமைப்பு வசதிகள் எங்களிடம் இருக்கிறது. இதை உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலமாகவே இந்த சேவையை செய்து வருகிறோம். இந்த பயோசார் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். இது வந்து ஒரு பைரோலிசிஸ் என்கின்ற முறையிலே இந்த சாறை நாம் உற்பத்தி செய்ய வேண்டும். பிறகு அதை என்ரிச் பண்ணணும், அதை மீண்டும் வ வலுவூட்ட வேண்டும். அதற்கு நாங்கள் மாட்டுச்சாணம், கோமியம், இன்னும் பல நுண்ணுயிர்களை எல்லாம் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் அவற்றையெல்லாம் கலந்து ஒரு பயோசார் என்கின்ற ஒரு ரெடிமேட் நேரடியாக அவங்க வந்து விவசாய நிலத்தில் போடலாம். அவங்களுக்கு எந்த விதமான வேலையும் கிடையாது. எப்படி மற்ற உரங்கள் பயன்படுத்துகிறார்களோ அதுபோல் இதையும் பயன்படுத்தலாம். ஆனால் இது ஒரு முறை போட்டால் ஓராண்டுக்கு திருப்பி போட வேண்டியதில்லை. பிறகு இப்படி ஒரு மூன்று முறை போட்டுவிட்டால் பிறகு எப்போதும் போட வேண்டியதில்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு இது பலனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிளாக் கோல்டு என்று தான் சொல்ல வேண்டும். இதை நாங்கள் கருப்பு சாமி என்றும் கூட அழைக்கிறோம். என்ன மாதிரியான நல்ல திட்டங்கள் இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் அது விரைவாகவும் வெகு ஜனங்களுக்கும் செல்லும் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே இதை மத்திய மாநில அரசுகள் இதில் கவனம் செலுத்தி விவசாய உற்பத்தியை நாம் கண்டிப்பாக பெருக்கியே ஆக வேண்டும். இரண்டாயிரத்து ஐம்பதிலே உலகம் இரண்டு மடங்கு இன்னும் ஜனத்தொகை கூட இருக்கிறது. உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு நம் நாடு. நம் நாடு விவசாய நாடு. விவசாயத்தை முதுகெலும்பாக கொண்டு இயங்கும் நாடு. ஆகவே விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இதை மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் கொண்டு இது போன்ற எங்களை போன்று இன்னும் பல இந்த பயோசாரை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். இந்தியாவில் டாக்டர் சுவாமிநாதன், அப்புறம் சி சுப்பிரமணியம் அவங்க இருந்த காலத்தில் பசுமை புரட்சின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது வந்து எதற்கு கொண்டு வந்தாங்கன்னா, இந்தியாவில் உணவு பஞ்சம் வரக்கூடாது, உணவு வந்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம், அதை குறைக்கணும், நம்ம உள்நாட்டிலேயே விவசாய உற்பத்தியை எச்சு பண்ணணுன்றதுக்காக கொண்டு வந்தாங்க பசுமை புரட்சிங்கிற ஒரு அதை கொண்டு வந்து இப்போ ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனுடைய எதிர் விளைவு என்னன்னா, கெமிக்கல் ஃபார்மிங், பெஸ்டிசைட் இதெல்லாம். இப்போ உரங்களினுடைய தேவை நமக்கு முப்பது சதவீதம் குறைச்சிருது, தண்ணீருடைய தேவையை முப்பது சதவீதம் குறைச்சிருது, விளைச்சலுடைய உற்பத்தி திறனை முப்பது சதவீதம் அதிகப்படுத்துது. இப்படி மண்ணினுடைய உயிர்த்தன்மையை நிலைத்திருக்க செய்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கும்போது இது தவிர்க்க முடியாத ஒரு அத்தியாவசியமான ஒரு போர்க்கால நடவடிக்கையாக நாம் இதை எடுக்கணும். இல்லைன்னா மனித குலத்துக்கு இழப்பு. இப்போது முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லி அரசாங்கமே வந்து குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரப்படுத்திட்டு இருந்தாங்க. ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடுங்கிறது ஒன்று இருந்துகிட்டு இருந்தது, அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இயங்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ குடும்ப கட்டுப்பாடு இல்லாமல் இப்போ வந்து எல்லாம் ஃபெர்டிலிட்டி கண்டிஷன்ஸ் குறைஞ்சி இப்போ வந்து எல்லாம் ஃபெர்டிலிட்டி சென்டரு வீதிக்கு வீதி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திருமணம் செய்தால் குழந்தை பிறப்பதில்லை. அப்போது சில மாநில மாநில அரசுகள், குறிப்பாக ஆந்திர பிரதேசத்துலலாம் மூன்று குழந்தை பெற்றுக்கொண்டால் நீங்கள் அரசியலில் ஈடுபடலாம் என்றெல்லாம் சட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி குழந்தை பெறுவது அரிதாகி கொண்டிருக்கும் இந்த காலகட்டம், இதனுடைய அடிப்படையான ஒரு தாக்கம் என்னவெனில் மண்ணில் மலடாய் கொண்டிருக்கிறது. மண் மலடாகும் பொழுது மனிதனும் மலடாகிறான். ஆகவே இது மீண்டும் அந்த உற்பத்தி திறனை பெருக்குவதற்கு, ஜனங்களுடைய வம்சங்களை விருத்தி செய்வதற்கும் இந்த பயோசார் நேரடியாக உதவி செய்கிறது என்பதில் ஐயமில்லை.
நாட்டில் உணவு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க பசுமை புரட்சி கொண்டுவரப்பட்டது. இதனுடன் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் ரசாயனங்களும் பெருகிவிட்டன. இச்சூழலில் மண்ணை மலடாக்காமல் குறைந்த தண்ணீர் பயன்பாட்டுடன் இயற்கை வேளாண்மையை ஊக்குவித்து விவசாயிகளுக்கு உற்பத்தி மற்றும் வருமானத்தை பெருக்க பயோசார் திட்டம் உதவுகிறது.